السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في كلامه القديم في الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المطهرين. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: اتقوا اللاعنين. ومن اللاعنان يا رسول الله؟ الذي يتخلى في طريق الناس أو في ظلهم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹு தாலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் மக்கத்து கோமான் மதீனத்து சீமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவருடைய அடிச்சுவற்றை முழுமையாக ஏற்று வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அளவிலா கருணையும் நிகரலா அன்பும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலா தன் திருமறையிலே இப்படி ஒரு ஆயத்தை சொல்வான்: இன்னல்லாஹ லா யஸ்தஹி ஐ யத்ரிப மஸலம் மா பஊதத்தன். நிச்சயமாக அல்லாஹு தாலா ஒரு கொசுவை கொண்டும் கூட உதாரணம் காட்டுவதற்கு வெட்கப்படுவதில்லை. ஒரு சிறிய சிறிய விஷயங்களை கொண்டு அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்திற்கு போதனையாக, உபதேசமாக, நல்வழியின் அடிப்படையில் அந்த மிசில் உதாரணம் காட்டுவதற்கு அல்லாஹு தாலா வெட்கப்படுவதில்லை. எப்படி அல்லாஹ் வெட்கப்படுவதில்லையோ அதே போன்றுதான் நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தில் ஒரு மனிதன் சிறுவியாரத்திலிருந்து அவன் பெரியவன் ஆகி வருகின்ற அத்தனை விதமான அவருடைய ஒழுக்கங்களை பற்றி நமக்கு எந்த ஒரு மறைவும் துறைவும் இல்லாமல் நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். எல்லா விஷயங்களும் மற்ற மதத்தில் பார்த்தாலும் அந்த விஷயம் இருக்காது, அதை சொல்ல வெட்கப்படுவார்கள். ஆனால் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் அதையெல்லாம் கருத்தில் எடுத்துக்கொள்ளாமல் நம்முடைய மக்களுக்கு அது தெரிய வேண்டும் என்ற அடிப்படையில் அனைத்து விதமான சட்டங்களும் தெல்ல தெளிவாக நம்முடைய மிஷ்காத்தினுடைய கிதாபிலே, நம்முடைய ஹதீசுகளில் நம்முடைய மாணவர்கள் படித்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த தொஹாரத்தினுடைய அந்த பாடத்தில், தொஹாரத்தினுடைய இந்த ஆய்வரங்கத்தில் பல மாணவர்கள் பல தை தலைப்பின் கீழ் பேச இருக்கிறார்கள். நான் எந்த தலைப்பென்று சொன்னால், கழிவறையில் நம்ம பேண வேண்டிய ஒழுக்கங்கள் என்ன, பல சுத்தங்கள் இருக்கலாம். ஹைது என்ற சுத்தம் இருக்கலாம், ஒது போன்ற சுத்தங்கள் இருக்கலாம், குளிப்பு போன்ற சுத்தங்கள் இருக்கலாம், மாணவர்கள் பேச இருக்கிறார்கள். ஆனால் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் பொதுவாக இருக்கின்ற ஒரு சட்டம், ஒரு ஒழுக்கம் என்னவென்று சொன்னால் பை பைத்துல் ஹலாவுடைய ஒழுக்கம், கழிவறையில் நாம் பேண வேண்டிய ஒழுக்கங்கள் என்னெல்லாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அதில் ஆரம்பமாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமா அன லக்கும் மிஸ்லுல் வாலிதி லிவலதிஹி. தன்னுடைய மகனுக்கு ஒரு தந்தை எப்படியோ, ஒரு மகனுக்கு அவர் தந்தை எப்படியோ அதே போன்று நான் உங்களுக்கு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது எப்படி? ஒரு ம ஒரு மகன் சிறுவியாரத்திலிருந்து பெரியவன் ஆகும் வரை தன் தந்தையிடம் வளர்ந்து ஒரு ஒரு சிறிய விஷயங்களுக்கும் அவன் அவன் தந்தை கற்றுக் கொடுப்பார். அந்த மகன் அதை பேணி நடப்பார். சிறிய சிறிய தவறு நடந்தால் அதை அடித்து திருத்துவார். இதே போன்ற ஒழுக்கங்களை எப்படி சிறிய சிறிய ஒழுக்கங்களை தந்தை கற்றுத் தருவாரோ அதே போன்று நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல்வேறு ஒழுக்கங்களை கற்றுத் தருகிறார்கள். அந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியில் வருகிறது. அதை சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள், இதா அத்தைத்துமுல் காயித ஃபலா தஸ்தக்பிலுல் கிப்ரத ஃபலா தஸ்தத்பிருஹா. நீங்கள் உங்களுடைய தேவையை நிறைவேற்றிவிட சென்றால், நீங்கள் கழிவறைக்கு சென்றால் கிப்லாவை முன்னோக்கியும் அமர வேண்டாம், கிப்லாவை பின்னோக்கியும் அமர வேண்டாம் என்று பெருமானார் சொன்னார்கள். என்ன அடிப்படையில் சொன்னார்கள்? கஅபத்துல்லா, இந்த கிப்லா என்பது நம்முடைய சமுதாயத்திற்கு நம்ம தொழுகின்ற தொழுகைகளுக்கு ஒரு முன்னோக்குதல் காரணமாக இருப்பதினால் அதை நாம் தலைமையாக ஏற்று முன்னோக்குவதின் காரணமாக அதற்கு மரியாதை செலுத்தும் விதமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபலா தஸ்தக்பிலுல் கிப்லத ஃபலா தஸ்தத்பிருஹா, அதை நீங்கள் முன்னோக்கியும் அமர வேண்டாம், பின்னோக்கியும் அமர வேண்டாம் என்ற ஒழுக்கத்தை நமக்கு கற்றுத்தருகிற அன்புக்குரியவர்களே. இன்னொரு ஹதீஸிலே வருகிறது, இதா இதா அத்தல் ஹலா ஃபலா யமஸ்ஸ தக்கரஹு பியமீனி. நீங்கள் கழிவறைக்கு நீங்கள் சென்றால், உங்கள் தேவையை நிறைவேற்ற சென்றால் உங்களுடைய வலது கையை கொண்டு உங்களுடைய மறைவிடத்தை தொட வேண்டாம் என்று பெருமானார் சொன்னார்கள். ஃபலா யமஸ்ஸ தக்கரஹு பியமீனி, வலது கையை கொண்டு தொட வேண்டாம். என்ன காரணம்? ஏனென்றால் பல வகையான நம்முடைய கடந்து சென்ற அந்த பல வகையான நாட்களில் நம்முடைய வேலைகளில் அதிகபட்சமாக நாம் பயன்படுத்துகின்ற நம்முடைய வலது கையை சுத்தத்தின் காரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் வலது கையை கொண்டு உங்களுடைய மறைவிடத்தை தொட வேண்டாம் என்று பல்வேறு அன்றெல்லாம் கொரோனா காலத்திலே சொல்லுவார்கள், நீங்கள் சானிடைசரை யூஸ் பண்ணுங்கள், அந்த சுத்தம் பண்ணுங்கள், இந்த சுத்தம் பண்ணுங்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபலா யமஸ்ஸ தக்கரஹு பியமீனி, உங்களுடைய வலது கையை கொண்டு உங்களுடைய மறைவிடத்தை தொட வேண்டாம். எப்பேற்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இந்த சுத்தத்தை எவ்வாறு போதிக்கிறார்கள் என்று பாருங்கள். இன்று நாம் அந்த சுத்தத்தை சரியாக பேணி வருகிறோமா என்பதை கேள்விக்குறியாக நான் இங்கு வைக்கிறேன். இன்னொரு ஹதீஸில் இப்படி வருகிறது, மன் அத்தல் காயித்த ஃபல் யஸ்தத்தீர், அவர் கழிவறைக்கு யார் கழிவறைக்கு சென்று விட்டாரோ ஃபல் யஸ்தத்தீர், அவர் மறைத்து கொண்டு கழிவறைக்கு செல்ல விட்டு செல்லட்டும், மறைத்து கொண்டு அவருடைய தேவையை நிறைவேற்றி விட்டும், முழுவதுமாக திறந்து விட்டு அவருடைய தேவையை நிறைவேற்ற வேண்டாம் என்று பெருமானார் சொன்னார்கள். ஆனால் இன்றைய கழிப்பறைகளை பார்க்கிறோம். இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் என்கிற பெயரில் பல சீர்கேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது இன்றைய சமூகத்திலே. போய் பார்க்க தானே செய்யும். பேருந்து நிலைகளிலும் பல இடங்களில் போய் கழிப்பறையை பார்த்தா கப்பு தாங்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு சீர்கேடுகள். அந்த கழிப்பறை என்னன்னா இன்னொரு நின்று கழிக்கக்கூடிய அவலம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்த்து கழிவறை அந்த சிறுநீர் கழிக்கக்கூடிய அவலத்தில் இன்றைய சமூகம் சென்று கொண்டிருக்கிறது. சற்று யோசிக்க வேண்டும், நின்று கழிவறை கழிக்கலாமா, நின்று சிறுநீர் கழிக்கலாமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெருமானார் பார்த்தார்கள். உமர் ரலியல்லாஹு நின்று சிறுநீர் கழித்துக் கொண்டிருந்தார்கள். பெருமானார் சொன்னார்கள், யா உமர் லா தபூல் காயிம், நின்று கொண்டு சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று பெருமானார் அதை தடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு எப்படி ஒழுக்கத்தை கற்றுத்தருகிறார் என்று பாருங்கள். நின்று சிறுநீர் கழித்தால் அதில் வருகின்ற அந்த துளிகள் நம் ஆடையில் அணி நம் ஆடையில் தெரித்து விட்டால் நம்முடைய தொழுகைகளுக்கு நம்முடைய செயல்களுக்கு அசுத்தம் ஏற்பட்டுவிடும் என்று கருதி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒழுக்கத்தை கற்றுத்தருகிறார்கள். ஆனால் இன்றைய சமூகம் இன்னைக்கெல்லாம் சில பேர்த்துக்கு கையில் ஃபோனையும் வாயில பீடியும் வச்சாதான் கழிவே வரும். இப்போ அந்த மாதிரியான ஒரு சூழலில் இன்றைய சமூகத்தில் இருக்கிறவர்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இது வெஸ்டர்ன் கல்ச்சர் வேற, நின்று கொண்டு அதற்குன்னு ஒரு செட்டப் வேற, கழிவறை சிறுநீர் கழிக்கிறதுக்கு அப்படி ரவுண்டாக இருக்கிறது ஒரு செட்டப்பு. இவ்வாறான காரியங்களை இன்றைய சமூகம் செய்து கொண்டிருக்கிறது. அப்போ அதில் அடித்தா தெரிக்காதா? பல வகையான அந்த அசுத்தங்கள் அதன் மூலமாக ஏற்படும் காரணத்தின் காரணத்தினால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று கொண்டு சிறுநீர் கழிக்க வேண்டாம் என்று நமக்கு போதித்தார்கள். இன்று மறைப்பதும் இல்லை. சிறுநீர் கழிக்க சென்றால், கழிவறைக்கு சென்றால். இன்னொரு ஹதீஸில் இப்படி வருகிறது, பெருமானார் எச்சரிக்கும் விதமாக அந்த ஹதீஸ் வருகிறது. மர்ரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு கபறுகளை கடந்து சென்றார்கள். இன்னஹுமா லயுஅத்திபானி, அந்த இரண்டு கபறுகளுமே அதாபு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறதை பெருமானார் பார்க்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வமா யுஅத்திபானி ஃபீ கபீரின், பெரும் பெரும் பாவங்களுக்காக பெரும் பெரும் தண்டனைகளுக்காக அந்த கபர் வந்து வேதனை செய்யப்படவில்லை. மாறாக அம்மா அஹதஹுமா ஃபகான லா யஸ்ததீரு மினல் பவுல், அந்த கபரிலே ஒரு கபரு அதாபு செய்யப்படுகிறது. எதுக்கு என்று தெரியுமா? லா யஸ்தத்திரு மினல் பவுல். சரியாக அவர் வாழுகின்ற வாழ்க்கையில் கழிவறைக்கு செல்லும்போது சரியாக மறைக்காமல் இருப்பதின் காரணமாக அந்த கபரு வேதை வேதனை செய்யப்படுகிறது. இன்னொரு ரிவாயத்தில் இப்படி வருகிறது, லா யஸ்தன்சிஹு மினல் பவுல், சரியாக சுத்தம் செய்யாதின் காரணமாக அந்த கபரு வேதனைக்குள்ளாகிறது. இதை சற்று யோசித்து பாருங்கள் அன்புக்குரியவர்களே. கபறுகள், கபருடைய வேதனை பெரும் பெரும் பாவங்களுக்கெல்லாம் கிடைக்கல. பெரிய பெரிய விபச்சாரம் செய்தானா, ஹம்ர் அறிந்தனானா, அந்த மாதிரி பாவங்களை கபர் வேதனை கிடைக்கல. சாதாரண நம்ம கழிவறைக்கு சென்று சிறுநீரை பேணாமல், அந்த கழிவறையில் சுத்தத்தை பேணாமல் இருந்ததின் காரணமாக அந்த கபறுகள் வேதனை சற்று செய்யப்படுகிறது. அருமையான முஃமின்களே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே இப்படி சொல்கிறான், ஃபீஹி ரிஜாலு யுஹிப்பூன அன் யத்ததஹரு வல்லாஹு யுஹிப்புல் முத்த முத்தஹிரீன். அந்த மனிதர்கள் சுத்தமாக இருப்பதை பிரியப்படுகிறார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முத்த முத்தஹிரீன், அல்லாஹ் அந்த சுத்தமாக இருக்கக்கூடிய மனி மனிதர்களை பிரியப்படுகிறான் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இந்த இடத்துல எந்த மனிதர்களை பற்றி அல்லாஹ் தஆலா கூறுகிறான் என்ற கேள்வி நமக்கு எழும். அப்பொழுது தப்சீர்களில் நாம் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் அந்த மனிதர்கள் யார் என்று சொன்னால் கூஃபாவாசிகளை பற்றி அல்லாஹ் தஆலா அந்த இடத்தில் சொல்கிறான். இந்த கூஃபாவாசிகளுக்கு ஒரு பழக்கம் இருக்கு, ஒரு அருமையான பழக்கம். என்ன பழக்கம் என்று சொன்னால், அவர்கள் சிறுநீரை கழித்து விட்டால் சிறுநீரை கழித்து விட்டால் முதலிலே கல்லை கொண்டு சுத்தம் செய்வார்கள், பிறகு தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்வார்கள். இந்த சுத்த முறையை அந்த கூஃபாவாசிகள் பேணக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆக இந்த சுத்தத்தை அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். அப்ப அல்லாஹ் தஆலாவுடைய பொருத்தமும் அல்லாஹ் தஆலாவுடைய பிரியமும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் பெரிய பெரிய அமல்களாக செய்ய வேண்டும் இல்லை. கழிவறையில் சுத்தத்தை பேணி சரியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழியின்படி நடந்தாலே அல்லாஹ்வுடைய பிரியம் கிடைக்கிறது. அன்புக்குரியவர்களே, நான் சொல்லவில்லை, அல்லாஹ் அல்லாஹ் யுஹிப்புல் முத்தஹீர்னு சொல்கிறான். இந்த கூஃபாவாசிகளை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். சற்று சிந்திக்க வேண்டும். பெரும் பெரும் அமல்களை செய்தெல்லாம் அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற முடியாது. மாறாக இந்த சிறிய விஷயங்களை கொண்டு அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய பிரியம் கிடைக்கப்படுகிறது. அருமையான முஃமின்களே, இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இத்தகுல் லாயினைனி, இரண்டு சாபம் தரக்கூடிய செயல்களிலிருந்து நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், உங்களை நான் எச்சரிக்கிறேன் என்று சொன்னார்கள். ஒமல்லா, சஹாபாக்கள் கேட்டார்கள், ஒமல்லா இனானி யா ரசூலல்லாஹ், அந்த இரண்டு சாபம் தரக்கூடிய செயல்கள் என்ன? பெருமானார் சொன்னார்கள், அல்லதி யத்தஹல்லா ஃபீ தரீகின் நாசி அவ் ஃபீ லில்லிஹிம், யார் ஒருவர் தன்னுடைய தேவையை நிறைவேற்றுகிறார், கழிவை கலக்குகிறார், சிறுநீரை கலக்குகின்றார். மக்கள் செல்லுகின்ற பாதைகளிலும் மக்கள் அசதியாக ஓய்வெடுக்குகின்ற அந்த நிழல்களிலும் யாரெல்லாம் சிறுநீரோ அவருடைய தேவையை நிறைவேற்றினார் என்று சொன்னால் அவர்கள் அது சாபத்திற்குரிய செயல் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார்கள். இன்னைக்கு பார்க்குறோம், அர்ஜென்ட்டாக காரில் போகிறான், இறங்கி ரோட்லேயே அடிச்சுட்டு போகிறான். இந்த அவலம் ஏற்படுகிறது. அது பாதை அல்லவா, தொரியக்கின் நாஸ் அல்லவா? மக்கள் செல்லுகின்ற அந்த பாதையில் நாம் கழிவறையை, நம்முடைய சிறுநீரை அந்த அந்த இடத்தில் கழிக்கக்கூடிய அன்புக்குரியவர்களே, இப்படித்தான் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுத்தத்தை, இந்த கழிவறை விஷயத்தை நமக்கு போதிக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த சுத்தம் எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்துக்குரியது என்று சொன்னால், அமெரிக்காவில் இப்படி தான் ஒரு பெண்மணி ஒரு பெண்மணி வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணி. அந்த பெண்மணிக்கு என்ன வேலைன்னு சொன்னால், இந்த ஒரு இடத்தில் வேலை செய்கின்ற ஆண்களுடைய துணிகள் எல்லாம் துவைப்பது தான் அந்த பெண்ணுடைய வேலை. அப்படி அந்த பெண்ணுடைய வேலைக்கு சென்று கொண்டே இருக்கும் பொழுது ஒரு ஆணுடைய அந்த துணியும் அந்த உள்ளாடையை மட்டும் அந்த பெண் துவைக்கும் போதெல்லாம் அது மட்டும் சுத்தமாகவே இருக்குமாம். மற்ற ஆண்களுடைய அந்த துணியை பார்க்கிறார், உள்ளாடையை பார்க்கிறார், அதெல்லாம் சுத்தமற்றதாக இருக்கிறோமாம். என்னவென்று அந்த பெண்மணி சற்று தேடி பார்க்கும் பொழுது அந்த சுத்தமாக இருக்கக்கூடிய அந்த ஆடையினுடைய உரிமையாளர் ஒரு முஸ்லிம். என்ன காரணம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுத்தம் நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது அல்லவா, அதை அந்த முஸ்லிம் பேணினார். மற்ற சக நண்பர்கள் எல்லாம் காஃபிராக இருக்கிறார்கள், அந்த சுத்தத்தை அவர்கள் பேணவில்லை. இதனுடைய வெளிப்பாடு என்னவென்று சொன்னால், அதன் காரணமாக அந்த பெண்மணி இஸ்லாத்தை தழுவினாள் என்பது வரலாற்றை நாம் பார்க்கிறோம். சுத்தத்தை கொண்டு பல்வேறு விஷயங்கள் இந்த சமூகத்தில் நம்மால் மாற்ற முடியும். சுத்தத்தை போதிப்பதன் மூலமாக பல பேர் இஸ்லாத்திற்கு தழுவுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கழிவறையின் சுத்தத்தை பற்றி சொல்லும்போது, நீங்கள் கழிவறைக்குள் செல்லும்போது துவா ஓதுங்கள், அதிலிருந்து வெளியே வரும்போது துவா ஓதுங்கள். என்னது? கழிவறைக்குள்ளே போகும்போது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குபுத்தி வல் ஹபாயிஸ், யா அல்லாஹ், நிச்சயமாக உன்னிடத்திலிருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன். எதை விட்டு? கெட்ட ஆண் ஜின் ஜின்களுடைய தீங்கை விட்டும் கெட்ட பெண் ஜின்களுடைய தீங்கை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார்கள். என்னன்னா அப்போ கழிவறைக்கு பல வசுவசாக்கள் வரும், அதன் காரணமாக துவாவை கற்றுக் கொடுக்கிறார்கள். பிறகு கழிவறையை விட்டு வெளியேறும் போது சொல்லி சொல்ல சொன்னார்கள், குஃப்ரானக்க, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக. ஏன் பாவ மன்னிப்பை தேட சொல்கிறார்கள்? கழிவறை விட்டு வெளியே வந்த யா அல்லாஹ், உன்னை விட்டு சற்று நேரம் உன்னுடைய நினைவில்லாமல் என்னுடைய தேவையை நான் கழிக்க சென்று விட்டேன், அதன் காரணமாக என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று கழிவறையை விட்டு வந்தவுடன் அந்த துவாவை கற்றுக் கொடுக்கிறார்கள். அதற்கப்புறம் சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னில் அதா வல் ஆஃபான் என்று துவாவை கற்றுக் கொடுக்கிறார்கள். யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும். எப்படிப்பட்ட அல்லாஹ், அத்ஹப் அன்னில் அதா, நோவினை தரக்கூடிய அந்த வஸ்துவை விட்டு என்னை நீக்கினானே, அதை என்னிடமிருந்து செல்ல வைத்தானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அதை செல்ல வைத்து விட்டு ஆஃபானி, என்னை ஆஃபியத்துடனும் ஆரோக்கியத்துடனும் அல்லாஹ் வைத்தானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துஆவை கற்றுக் கொடுக்கிறார்கள். நாம் பார்க்கிறோம், பல வகையில உண் உணவை உட்கொள்கிறோம். இன்னைக்கெல்லாம் பார்த்தோன்னா உணவு தான், சோறு தான் கிடக்கிறாங்க. பல வகை இந்த ஸ்ட்ரீட்டுகளெல்லாம் ஸ்ட்ரீட் ஃபுட்டுன்ற பேரில், ஃபாஸ்ட் ஃபுட்டுன்ற பேரில் பல உணவுகளை உட்கொள்கிறோம். வயிறு கெட்டு போகிற அளவுக்கு அந்த உணவுகள் நம்முடைய உடலை விட்டு வெளியேறாமல் போய்விட்டால் என்ன அவலம் ஏற்படும்? அந்த உணவு ஒருவருத்தருக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. இந்த மாதிரி அவனால் மலம் ஜலம் கழிக்க முடியவில்லை, அவனுடைய வயிற்றில் அந்த கழிவுகள் நிரம்பி வெளியேறுது என்று சொன்னால் அது அவனுடைய மரணத்திற்கு கூட வழிவகைக்கும். அதன் காரணமாக அதை என்னை விட்டு வெளியேக்கிய, அது என்னுடைய என்னுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை தந்த அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு இந்த துஆவை கற்றுக் கொடுக்கிறார்கள். இவ்வாறான ஒழுக்கங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அந்த அடிப்படையில் நாம் சுத்தமாக இருப்போம். கழிவறைக்கு சென்றாலும் சிறுநீர் மலம் ஜலம் கழித்தாலும் இந்த துஆக்களை ஓதி நம்முடைய சுத்தத்தை பேணுவோம் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா நம்மளை சுத்தமாலியாக ஆக்குவானாக என்ற துஆவோடு என்னுடைய உரைக்கு முற்றுப்புள்ளிடுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.